ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடி, இது என்ன பூன்னு தெரியுதா உங்களுக்கு? ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பூக்கள் பொதுவாக எப்போவும் காலையில் மலர்ந்து மாலையில் வாடிடும். இந்த பூ மட்டும் 4 மணிக்கு மாலையில் மலர துவங்கி 5 மணிக்கு நல்லா விரிஞ்சு அழகாக மலர்ந்து காணப்படும். இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதோட பேர் அந்தி மந்தாரைன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அந்தி மல்லின்னு சொல்லுவாங்க. 4 மணி பூ, 5 மணி பூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதை பியூட்டி ஆஃப் the நைட்டுன்னு சொல்லுவாங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா செடியில் வெறும் மொட்டாக தான் இருக்கும். 4 மணி ஆயிடுச்சுன்னா போதும், அப்படியே மலர துவங்கிடும். இது என்ன அதிசயம்னே தெரியல. இந்த செடி ஈஸியாக எல்லா இடத்துலையும் நல்லா வளர்ந்துரும். ஆனால் இதுக்கு நல்ல உரம் நிறைஞ்ச மண் இருந்தாலே போதும், படர்ந்து வளர தொடங்கிடும். ரொம்ப அழகாக நிறைய பூ பூக்கும். சிவப்பு, பிங்க்கு, மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளைன்னு பூக்கும். கருப்பான பப்பாளி விதை போல் இந்த செடியிலேயே விதை இருக்கும். இதை நட்டு வச்சிங்கன்னா தானாகவே இன்னொரு செடி வளர்ந்துடும். இந்த விதை தானாகவே செடியிலேருந்து கீழே விழுந்து பக்கம் பக்கமாக நிறைய செடிகள் வளர ஆரம்பிச்சிரும். நிறைய பூ பூக்கும். இந்த அந்திமந்தார செடியினுடைய அடி வேர் பகுதியில் கிழங்கு போல் ஒன்று இருக்கும். அதை எடுத்து நட்டு வச்சாலும் இன்னொரு செடி வளரும். இந்த அந்திமந்தார செடி, அதாவது 4 மணி செடியை அலங்கார செடியாகவும் வளர்க்கலாம். இது மூலிகை செடி, அதனால் மருந்துக்காகவும் வளர்க்கலாம். இதனுடைய பலன்கள் அதிகமாக இருக்குது.